நான் செய்ய போகின்ற அரசியல் வந்து எப்போதுமே தமிழ் மக்களுக்கானதாக இருக்கும் யார் யார் என்னுடைய எதிர்காலத்தை வந்து ஒரு ஜனநாயக துரோகம் கொண்டு செய்காக யாராவது பாக்காக இருக்க விரும்பினால் இதுவரை காலமும் நான் யாருக்காக கடைசி நேரத்தில் சரியான ஒரு ஜனாதிபதியில் அவர்களுக்கு எதிரான அரசியல் செய்கிறானது என்னுடைய ரத்தனியாக நின்றே இருபத்தி நான்கு நாட்கள் தனியாக நின்றேன் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஓடிக்கொண்டே இருக்கிறேன் நானூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்றேன் போடுறதுக்காண்டி அந்த போர்ட் வந்து சரி முக்கியமான போர்ட் நான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு முக்கியமா எங்களுடைய தமிழ் மக்களை கேட்டுக்கொள்றது இந்தியா நாள் வீத வாக்களிப்பு வடக்கு கிழக்கு நடக்கணும் தமிழ் முஸ்லிம் மக்கள் வந்து வடிவாக சிந்தித்து அவர்களுடைய வாக்கை போட வேணும் நூறு விதமான வாக்களிப்பு நடக்கணும் ஏனென்றால் இந்த ஜனநாயக தேர்தலில் வந்து லெனின் என்று சொல்றவர் என்னென்ன என்று சொன்னால் நாங்கள் விரும்பியவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்காவிட்டால் எங்களுக்கு விருப்பமில்லாத ஒருவரால் ஆளப்படுவோம் ஆகவே ஆளப்படுபவரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் பொய்யான ஜனாதிபதி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து ஆளப்படும் ஜனாதிபதிகளில் ஊழல்களுக்கு எதிரானவர்கள் யார் என்று பார்த்து நீங்கள் அதை இன்றைய நாளில் மாலை நாலு மணிக்கு முன்னம் தேர்ந்தெடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் ராமநாதன் அர்ச்சுனா என்பவன் ஒரு புலிக்கு பிறந்தவன் இன்னும் வடிவாக சொல்லப்படுவதென்றால் வேதக்கு பாடிய அதே இதழ்களால் செல்லப்பாவால் பாடப்பட்டவன் சோ நான் ஒரு நாளுமே என்னுடைய தமிழ் தேசியத்துக்கு எதிராகவோ தமிழர்களுடைய இன உணர்வுகளுக்கு எதிராகவோ அல்லது எங்களுடைய மறவர்கள் நாற்பத்தி நாலாயிரம் மறவர்களுக்கு எதிராகவோ அண்மையில் கூட நேற்று முதல் நாள் கூட அவர்களுடைய வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்தேன் அவருடைய பாட்டுகளை கேட்டுக்கொண்டிருந்தேன் அவர்களுக்கு எதிராகவோ நான் என்னுடைய அரசியலை செய்ய மாட்டேன் ஆனால் அவர்களை விற்று பிழைக்கும் அரசியலுக்கு நான் ஒருபோதும் துணை போக மாட்டேன் தமிழ் தேசியத்தை விற்று பார் லைசன்ஸ் வேண்டுபவர்களையும் அதே மாதிரி பார் லைசன்ஸ் வேண்டுகிறார்கள் என்று காட்டி கொடுக்கின்ற ஒரே கட்டமைப்புகள் இருக்கிறவர்களையும் போல் நான் ஒரு ஒரு ஊத்தைவாளி அரசியல் செய்ய மாட்டேன் என்ன பொறுத்த வரைக்கும் நான் செய்கின்ற அரசியல் நான் இப்போது அரசியல்வாதி அல்ல ஆனால் நான் செய்கின்ற அரசியல் நான் செய்ய போகின்ற அரசியல் வந்து எப்போதுமே தமிழ் மக்களுக்கானதாக இருக்கும் யார் யார் எங்களுடைய எங்களுடைய எதிர்காலத்தை நான் முப்பத்தி வயதில் கூட ஒரு மருத்துவனாக படித்து மருத்துவனாக வேலை செய்கிறேன் என்றால் யாரோ செய்த தியாகம் தான் அந்த தியாகிகளுக்கான போராட்டமா தான் இருக்கும் இதுவரைக்கும் நான் ஏதாவது பிளஸ் பிட்டு நீங்க என்ன கீழே கமெண்ட் பண்ணலாம் அந்த பிள்ள விட்டு இருக்கேன் இந்த பிள்ளை விட்டு இருக்கான் அங்க டீல வேண்டி இருக்கிறேன் அவங்களோட அந்த டீல் எழுதியிருக்கான் இந்த டீலும் இல்லாம இந்த வரைக்கும் நூற்றி இருபத்தி நாலாவது அல்லது இருபத்தஞ்சாவது சரியா இன்ன இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கேன் இப்போது கூட ஒரே ஒரு ஓட்டை போடணும் காண்டி ஜனநாயக ஜனநாயக கடமையை செய்யணும்ன்றது காண்டி நான் நானூறு கிலோமீட்டர் டிரைவ் டிரைவ் பண்ணிக்கொண்டிருக்கேன் இப்போது நீங்க ஒரு பத்து கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ உள்ள பக்கத்துல உள்ள ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கை வந்து எங்களுடைய நாட்டை ஒரு ஊழலட்ட நாடாக மாற்றுகின்ற ஒரு ஜனாதிபதிக்கு யாருடையோ இருக்கிற ஜனாதிபதிகள் நாட்டில் இருக்கின்ற ஜனாதிபதிகளில் எந்த ஜனாதிபதி நாங்கள் தேர்வு செய்தால் இதுவரை காலமும் நாற்பத்தாறு பில்லியன் கடனில் இருந்து நூற்றி பன்னிரண்டு பில்லியன் நினைக்கிறேன் மீள முடியாத கடன் சுமைக்கு எங்களை நாட்டை இட்டு சென்ற கல்வர்களை நாங்கள் மறுபடியும் சிறைக்கு அனுப்பலாம் இப்போது கூட நீங்கள் சுகாதாரத்துறையில் பார்க்கலாம் இம்யூனோகுளோபின் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர் வெளியால் வந்திருக்கிறார் எவர் யாரோ வெளியால் விட்டிருக்கிறார்கள் சோ நீங்களே ஜோசியுங்கள் நாங்கள் மாற்றத்துக்காக ஓட்டு போடுகிறோமா அல்லது இதே தான் பழைய அது இருநூற்றி இருபத்தி அஞ்சு மணி அரசியல்வாதிகளை பார் அரசியல்வாதிகளை நீங்கள் இப்போவும் ஆதரிக்கிறீர்களா அல்லது இதுவரையுமே குற்றம் என்று சாட்டப்படாத ஒருத்தனை அவனுடைய கருத்தை அவனுடைய கருத்துக்காக ஆதரிக்கிறீர்களா என்பதை நீங்களே ஆஹ் தீர்மானித்துக் கொள்ளலாம் நீங்கள் இப்போது கூட இதில் கீழே கொமெண்ட் பண்ணலாம் இந்த லைவ் முடியும் போது கொமெண்ட் பண்ணலாம் நான் இதுவரை யாருக்கும் துரோகம் செய்திருந்தால் நீங்க சொல்லாதீங்கோ அந்த ஜனாதிபதியோட போய் நின்று பார்த்தவர் இவரோட நின்றவர் அவரோட நின்று அது அரசியல் அரசியலை விளங்காதவர்களுக்கு அரசியல் படிப்பிக்கிறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை நீங்களே யோசிக்கலாம் என்று கூட நானூறு கிலோமீட்டர் ஜனநாயக கடமைக்காக டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் நீங்கள் ஒரு பக்கத்துல உள்ள ஒரு ஸ்கூல்லையோ அல்லது கொண்டே விடுறது வந்து ஒரு ஜனநாயக துரோகம் ஒன்றே சொல்லலாம் போடுகின்ற வாக்கை வந்து ஜனாதிபதியாக கூடியவருக்கு போடுவது என்பது முக்கியமானது எங்களுடைய இன உணர்வை தூண்டி பார்த்து வெளிநாடுகளிலே காசு சேர்த்து வெளிநாடுகளிலே பாட்டிகளை வைத்து கும்மாளம் படிப்பவர்களுடைய பிரதிநிதிகளுக்கு நீங்கள் போடுகிறீர்களா அப்படியாக போடுவதாக இருந்தால் அவர்கள் மறுபடியும் பாராளுமன்ற தேர்தலிலே இதுவரை பதினாலு வருடங்கள் உங்களுக்கு அவர்கள் தேசியம் வாங்கி ஒவ்வொரு தைப்பொங்களுக்கும் சித்திரை வருடப் பிறப்புக்கும் ஆடிக்குள் புட்டுகளை தந்தது போன்று தந்து கொண்டே இருப்பார்கள் நீங்களே ஜோசித்துக் கொள்ளுங்கள் தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இந்த லைவ் முக்கியமான காரணம் ஒவ்வொரு தமிழனும் போய் வாக்களிக்க வேண்டும் அது யாருக்கென்று உங்களுக்கே தெரியும் என்பதுதான் என்னுடைய தார்மீக வேண்டுகோள் எனக்காக யாராவது வாக்காளிக்க விரும்பினால் இதுவரை காலமும் நான் யாருக்காக கடைசி நேரத்தில் சரியான ஒரு ஜனாதிபதியை ஊழலட்ட நாட்டை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு ஜனாதிபதியை தேர்வு செய்ய சொல்லி உங்களுக்கு சொல்லி இருக்கிற வடிவா யோசிச்சு ஓட் போடுங்கோ ஏன்னா கோள்கள் வந்து கொண்டிருக்கின்றன கன பேர் அடிச்சு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் பேஸ்புக்கில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அண்ணா போட்டு விட்டோம் போட்டு விட்டோம் அண்டு அனைவருக்கும் மிக்க நன்றி நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கிறீர்கள் உங்கள் நாட்டை காப்பாற்றி இருக்கிறீர்கள் நாடு எப்போதும் ஒருவரோடு தான் ஒருவர் அதை நீங்கள் ஆணாவாக மாட்டிக்கொள்ளலாம் நாங்கள் ஊரோடு சேர்த்து ஓடுவோம் சில பேருக்கு இருப்பார்கள் அப்ப நீங்கள் தமிழர்களுக்கு எதிரான அரசியல் என்று தமிழ் என்னுடைய ரத்தத்தில் இருக்கிறது தனியனாக நின்றேன் நூற்றி இருபத்தி நான்கு நாட்கள் தனியனாக நிற்கிறேன் இப்போது கூட பல துரோகிகளை சந்தித்தும் தமிழனுக்காக இன்று வரைக்கும் உயிரோடு ஓடிக்கொண்டிருக்கிறேன் நீங்களே யோசித்து உங்களுடைய வாக்கை இடுங்கள் ஆனால் நூறு விதமான வாக்கு பதியப்பட வேண்டும் வடக்கு கிழக்கில் அதுதான் முக்கியமான வேண்டும்